ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த வயசில் யோகம் வரும் அல்லது எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே கன்னி ராசி எண்ணி பார்க்காமல் ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய, ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ராசிகளில் கன்னி ராசி அப்படிங்கிறது முதன்மையான ராசியாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது இளம் வயதிலேயே களம் காணக்கூடிய வாய்ப்புகள், அதற்குண்டான மதிப்புகளும் சிறப்புகளும் மிகுதியாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கன்னிராசிக்கு உண்டான மிகப்பெரிய அமைப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையில், அதாவது கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவானாகவே இருந்தால் கூட அந்த புதன் பகவான் கன்னி ராசியில் மட்டும்தான் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற சிறப்புக்கு தகுதியாக இருந்துகிட்டு இருந்தால் கூட, அந்த புதன் பகவான் கலைகளுக்கு அதிபதியாக இருந்துகிட்டு இருந்தால் கூட, அதே புதன் பகவான் வித்தைகளுக்கு அதிபதியாக இருந்துகிட்டு இருந்தால் கூட, அதே புதன் பகவான் கல்விக்கு அதிபதியாக இருந்துகிட்டு இருந்தால் கூட, கல்வி அப்படிங்கிறத கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து கௌரவமான வாழ்க்கை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கொள்கை உண்மையானவே இருந்தால் கூட, இந்த மாதிரி எல்லா விதமான திறமைகளும் தகுதிகளும் இருந்து தேவையான மதிப்பு மரியாதை இல்லாமல் அல்லல் படுகிற சூழல் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அப்படிப்பட்ட கன்னிராசியை சேர்ந்தவங்க எந்த இடத்துல ஜாதகம் பார்த்தாலும் நமக்கு ஜாதகத்தில் நல்ல நேரம் இருக்குது, நல்ல யோகம் இருக்குது, அதிர்ஷ்டமான காலம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் நமக்கு நல்லது நடக்கலை, அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் எதுவும் தென்படலை அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க பொதுவாகவே உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம்னு போட்டிருக்கக்கூடிய அந்த லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது இரண்டாவது ஸ்தானமாக இருக்கு இல்லையா? அதாவது கன்னி லக்கணத்துக்கு கன்னி ராசிக்கு வந்து இரண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துலாம் ராசி சிறப்பாக வந்துட்டு இருக்குது. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால துலாம் ராசி அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு வந்து தனஸ்தானமாக, குடும்பஸ்தானமாக, வாக்குஸ்தானமாக இருக்கிறதுனால கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவானுடைய காலங்களில், அதாவது சுக்கிர பகவானுடைய திசா எப்போ வருதோ அந்த காலங்களில் வந்து, அதாவது சுக்கிர பகவானுடைய திசை அப்படிங்கிறது இருபது வருஷம். சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய அந்த இருபது வருஷத்தில் வந்து கன்னி ராசிக்காரர்கள் வந்து பெருவாரியான நன்மைகளை சந்திக்கக்கூடியது, மிகப்பெரிய பிரபல்யங்களை சந்திக்கக்கூடியது. உள்நாட்டில் இருந்தால் கூட உலகம் முழுவதும் தொழில் பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதிக்கான வாய்ப்புகள் வந்து மிகப்பெரிய சரித்திரத்தை படைக்கிறது அல்லது சாதனையை படைக்கிறது.
எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அந்த வியாபாரத்தில் வந்து வியாபித்து வளரக்கூடிய ஒரு அம்சங்கள் ஏற்படுறது. உங்களுடைய தொழிலில் வந்து புதிய கிளைகள் ஆரம்பிக்கிறது, நல்ல நல்ல பணியாட்கள் கிடைக்கிறது, நம்பிக்கையான வகையில் வந்து உலகத்தில் வந்து நல்ல பேரோடு முன்னேறக்கூடிய, நியாயமான வகையில் நேர்மையான வகையில் முன்னேறக்கூடிய ஒரு சூழலை வந்து அதிகமாக கொடுக்கறது. இந்த மாதிரி மிகப்பெரிய ஆடம்பர யோகத்தை அனுதினமும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. பொதுவாகவே கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவானாக இருக்கிறதுனால, சுக்கிர பகவான் வந்து புதன் பகவானுக்கு வலுத்த நட்பு கிரகமாக இருக்கிறதுனால இந்த சுக்கிர பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய செல்வங்களையும் அளப்பரிய லாபங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக கன்னி ராசியை பொறுத்தவங்க உங்களுடைய ஜாதகப்படி எந்த திசா எந்த புத்தி நடந்துகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடந்தால் சந்தோஷப்படலாம். அப்படி நல்லது நடக்கலை அப்படிங்கிறதுக்காக மனசு விட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய வயசில் எந்த வயசில் சுக்கிரதசை வருதோ அந்த வயசில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மேன்மைகளை இந்த உலகத்தில் யாரெல்லாம் உங்களை கேவலமாக நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி மிகப்பெரிய பெருமையான வாழ்க்கையை அருமையாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதே கன்னிராசிக்கு வந்து சுக்கிர பகவான் மட்டுமல்ல, வேறு எந்தெந்த கிரகங்கள் அல்லது எந்தெந்த திசைகள் அல்லது எந்தெந்த புத்திகள் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மென்மையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் Rajayogam TV போனீங்கன்னா நிறைய விஷயங்களை, அதாவது எல்லா ராசிகளுக்குமே எந்தெந்த வயசில் யோகம் வருது, எந்தெந்த வயசில் எந்தெந்த மாதிரியான கிரகங்கள் யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிறத விரிவாக அதே சமயத்தில் தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.